ஒன்றாமல இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சின்ன குழந்தைங்க வந்து விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த டைமில் அந்த மகிழ்ச்சி யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதேனால அண்ணன் இன்னும் மேலும் ஒரு மகிழ்ச்சியை அதிக அளவுக்கு கொடுக்குற மகிழ்ச்சி உணவளிக்கிறாரு. எல்லா குழந்தைகளுக்கும் வர வச்சு அண்ணன் வந்து ஒரு உணவை வாங்கிட்டு வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்து பராமரிக்கிறாங்க. உண்மையிலே வேறு லெவலில். இந்த ஏழை குழந்தைகள் எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கவனித்து அந்த குழந்தைங்களுக்காக அண்ணன் வந்து உதவி பண்ணுற ஒரு மனப்பான்பு தன்மையோட பண்ணிட்டுருக்காங்க. உண்மையிலே வேற லெவலில் இந்த மாதிரி உதவி தன்மை வந்து உங்களுக்கு தான் ஆண்டவன் இந்த அளவுக்கு மீறி அளவு கடந்த கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆசையை, ஒரு நிம்மதியான ஒரு சாப்பாடும், ஒரு வேளை சாப்பாடு இருந்தாலும் ஒரு நிம்மதியான சாப்பாடை கொடுத்துருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அண்ணன் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.